காவேரிக்கு கல்யாணி பாட்டியினால் கோவிலில் வைத்து கிடைத்த அபிஷேகம் போன்று உங்களுக்கு கிடைத்ததா? அப்படி கிடைப்பதனை விட நீங்கள் பிறவாவரம் பெற்றால் நலமாயிருக்கும். இதையும் பார்க்கத்தானே வேண்டும். தூக்கி வளர்த்தாலும் தாங்கி வளர்ப்பது வேறு, அதனையும் பார்க்கத்தானே வேண்டும். தாங்குவதற்கும் ஒரு எல்லையுண்டு. பெண்ணாய் பிறந்திட்டால் மாப்பிள்ளை வீட்டில் ஒரு அடிமை என்ற பட்டத்துடன் வாழவா வேண்டும்? எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பிரச்சனைகளுக்கா பஞ்சம்? காவேரியும் விஜயும் கனவினிலே மிதக்கையிலே இரண்டு பெண்கள், இவர்களுக்கு நீங்கள் என்ன பேராவது நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் வாழ்க்கையிலே புகுந்து விளையாடுவதனை பாருங்கள். காவேரி ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு தள்ளப்பட்டதற்கு பசுபதி செய்த துரோகம்தான் காரணம். அதனால் காவேரியும் அவள் குடும்பமும் படும் வேதனைகளையும் சவால்களையும் இன்னமும் பார்ப்போம், இங்கும் பார்ப்போம். விஜய் காவேரியின் வீட்டினுள் போவதற்கு ஒரு விதமான தடங்கல்கள் இல்லாத நிலையில் சுமூகமான நிலையினை கங்காவும் பாட்டியும் ஒரு வாராக சாரதாவை மாற்றிய பின்பு ராதா காவேரியின் வீட்டிற்கு போனதும் நடந்து கொண்ட கேவலமான விதமும் யாரையும் பொறுமையாக இருக்க வைக்குமா? சாரதாவும் ஒரு பெரிய வயதான பெண்தானே, நாலு பிள்ளைகளை பெற்று ஒழுங்காக வளர்த்தவள்தானே. ராதா மாதிரி அஜயை பெற்று கேவலமாக வளர்த்தாவா சொல்லுங்க? கோவிலிலே கல்யாணி பாட்டியின் அட்டகாசம், இங்கு ராதா சித்தியின் அலங்கோலம். காவேரியின் குடும்பம் என்னதான் செய்யும்? காவேரி பட்டு கொண்டிருக்கும் துன்பங்களால் துடித்து போயிருக்கும் சாரதா குடும்பம் ஒருவருக்கொருவர் இதை பற்றி கதைக்காவிட்டாலும் அவரவர் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கும் தானே காவேரி படும் வேதனைகளைப் பற்றி. சாரதா குடும்பமோ ஒரு சின்ன குடும்பம். சொத்துக்களை இழந்து தகப்பனையும் இழந்து இப்பதான் முதலெழும்பி நடைபயிலும் குழந்தை போல சாரதாவின் குடும்பத்தின் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதற்குள் ராதாவின் நாக்கு கூட கூசாமல் என்னவெல்லாம் தன் பொன்வாயால திட்டித் தள்ளிவிட்டு போனா பாருங்கள். அது இந்த சாமிக்கே பொறுக்காதே. சந்தோஷத்தில் விஜயும் தாத்தாவின் கற்பனையில் மிதந்து கொண்டிருந்தார்கள். விஜய் நினைத்தானா தன்னை சுற்றி ஆப்பு வைக்கிறாங்கள் என்று. கோவிலுக்கு போய் பாட்டி எங்களுக்காக கும்பிட்டுட்டு வாங்க என்று விஜய் கூறியதற்கு பாட்டி செய்யும் நம்பிக்கை துரோகத்தினை நினைச்சு பார்க்கக்கூட இயலாது. அது மட்டுமா, விஜய்க்கு அள்ளி வைத்துவிட்டு கோவில் திருநூற்றினை கொண்டு வந்து கொடுக்கும் பாட்டியின் மனநிலையினை என்னென்று சொல்லுவது? இவ்வாறு மனதினுள் இருந்து கொண்டிருக்கையிலேயே வாழப்போகும் விஜயின் வாழ்க்கை நல்லாகவா இருக்கும் என்று நினைக்கின்றீர்கள்? பாவம் விஜய்.
பாட்டியிடமும் தாத்தாவிடமும் விடைபெற்று விஜய் காவேரியை கூட்டி வர மிகுந்த ஆவலாகச் சென்றான். வாசலடியினை அண்டிய விஜய் ஆச்சரியத்தில் உறைந்தான். எவ்வளவோ சொன்னான், ஏமாறியே போனான். இதென்னடா இந்த மனுஷர் இன்னமும் திருந்தவில்லையே. இப்படி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமென்றால் காவேரி கதைக்கும் போது சொல்லியிருப்பாளே, அவள் சொல்லாத போது ஏதோ நடந்திருக்கு என்று சிந்திக்க விஜய்க்கு அவகாசம் இல்லை. பொறுத்து பார்த்தான், கோபமும் பட்டான். இவர்களுக்கு என்னத்தை சொல்வது என்று தெரியாமல் நின்றான். வீட்டு மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு வரவேற்பா? வாசலில் வைத்து வாட்டி வதைத்தனர் விஜயை. காவேரி என்ன நிலையில் இருக்கிறாள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று உரக்கச் சொன்னான். காவேரியின் சிக்னல் உள்ளே இருந்து வந்தது. இதற்கு பிறகு விஜயினால் என்னதான் செய்ய முடியும்? ஒருவருக்கு எதிரிகளும் துரோகிகளும் வெளியிலிருந்து வர வேண்டும் என்ற அவசியமில்லை. உள்ளே உள்ளேதான் இந்த ஜென்மங்கள் கூட இருக்குங்கள். கண்டுபிடிக்கவும் இயலாது, புலனாய்வுத்துறை துப்பினை துலக்கவும் முடியாது. அதுவும் பெண்கள் என்றால் ஒரு ஆணியையும் பிடுங்கவும் இயலாது. இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks Channel ஆகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து அதில் உள்ள உண்மை வாழ்க்கை நிலையினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். இனி விஜய் காவேரி என்ன முடிவெடுக்கப் போகின்றனர்? காவேரிக்காக சாரதா ரிஸ்க் எடுக்கத்தான் வேண்டும். மகளுக்காக சாரதா நல்ல முடிவினை எடுப்பா. விஜயை காவேரியுடன் சேர்த்து ஊருக்கு அனுப்புவா. சாரதா என்னதான் இவர்கள் ஆடி பார்க்கட்டும் என்று துணிந்து நிற்பா சாரதா. பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசில் சந்திக்கின்றேன். வணக்கம்.